வணக்கம் நண்பர்களே, Mara's teaching classes for aspirants, Mara's teaching கிளாஸஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC கிளாஸஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். TNPSC அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அது தமிழ்நாடு அளவில் நடக்கக்கூடிய அரசு தேர்வு தான் TNPSC. அதை பற்றின டீட்டெயில் தான் இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இதை பற்றின வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். TNPSC அப்படின்றது வந்து அரசு தேர்வு மூலமாக அரசு பணியாளர்களை உருவாக்குறது. இதில் வந்து group 1, group 2, group 2A, group 3, group 4, VAO அப்படின்னு இது மட்டும் இல்லாமல் இது தவிர நிறைய எக்ஸாம்ஸ் மூலமாக அரசு அதிகாரிகளை எடுத்துக்கிருக்காங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா 20 லட்சம் பேர் வந்து ஒரு வருஷத்துக்கு எக்ஸாம் எழுதுகிறாங்க. ஆனால் அது காலியிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோராயமாகவே கிட்டத்தட்ட ஒரு 6000 காலியிடமாவது காலியாக இருக்குது. நம்ம எக்ஸாம் மூலமாக 6000 பேர் எடுத்துக்கிருக்காங்க வருஷத்துக்கு. ஸோ நம்ம முயற்சி பண்ணி படித்தோம்னா கண்டிப்பாக இது பண்ணலாம். அதுலேயும் குரூப் 4 பார்த்தீங்கன்னா 10th மட்டும்தான் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன். அதனால தான் கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் இதில் போட்டி போட்டு எடுக்கிறாங்க. குரூப் 4ல் பார்த்தீங்கன்னா பொதறிவு, பொதுத்தமிழ், நடப்பு நிகழ்வு, வரலாறு, அரசியல், பொருளாதாரம், புவியியல், பொது அறிவியல், திறன் அதாவது ஆப்டிடியூடு, மென்டல் எபிலிட்டி, இந்த மாதிரி டெஸ்ட் மூலமாக தான் இந்த குரூப் 4க்கான எக்ஸாம் நடக்குது. இது எல்லாம் தான் அந்த குரூப் 4ஓட சிலபஸ். நம்ம இதை ஃபுல்லாக ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம ஈஸியாக எப்படி பாஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த குரூப் 4 எக்ஸாம் வந்து இருக்கிறதுல ஈஸியான எக்ஸாம் TNPSC எக்ஸாம்ஸ்லேயே. ஆனால் நம்மளுக்கு வந்து போட்டிகள் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப கஷ்டமான எக்ஸாம் அப்படின்ற மாதிரி உருவாயிருச்சு. ஏன்னா குரூப் 4 தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஈஸி. குரூப் 1 காட்டிலும் குரூப் 4ன்றது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஆனால் போட்டியாளர்கள் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து குரூப் 4 வந்து டஃப்பான எக்ஸாம் மாதிரி தெரியுது வெளியில். சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங்க்கு கிட்டத்தட்ட 300 பேர் போட்டி போடுறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ இந்த இடம் வந்திருக்கிறதுல 6000 போஸ்டிங் இருக்குது அப்படின்னா 20 லட்சம் பேர் அதுக்கான போட்டி போடுறாங்க. இதில் வந்து வெறும் 200 கொஸ்டின் தான் கேட்பாங்க. அந்த 200 கொஸ்டினுக்குரிய மதிப்பெண் வந்து 300 மதிப்பெண் கொடுக்குறாங்க. ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மதிப்பெண் அப்படின்ற அளவில் கொடுக்கறதுக்கு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மதிப்பெண்றது கிடையாது குரூப் 4ல். குரூப் 1 போனீங்கன்னா அதுலலாம் நெகட்டிவ் மதிப்பெண் இருக்குது. நீங்கள் ராங்காக பண்ணுற ஆன்சருக்கு மார்க் மைனஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கிடையாது. இந்த 200 வினாக்களில் ஃபஸ்ட்டு 100 கொஸ்டின் வந்து தமிழை பேஸ் பண்ணி இருக்கும். ரெண்டாவது வர 100 கொஸ்டின் வந்து பொது அறிவையும் ஆப்டிடியூடையும் வச்சு அந்த 100 கொஸ்டின் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு வர்ற 100 வந்து படித்து தான் எடுக்கணும். பட் நீங்கள் செகண்ட் வர 100 வந்து ஈஸியாக உங்களோட மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி நீங்கள் யோசித்து எழுதுனீங்கனாலே அந்த இதுக்கான ஆன்சரை எழுத முடியும். நீங்கள் ஃபஸ்ட்டு 10 வினாக்கள் தமிழில் எழுதும்போது அதை வந்து மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் மேக்ஸிமம். இப்போ நீங்கள் 200 300 மதிப்பெண்ணுக்கு 90 எடுத்தாலே பாஸ். ஆனால் நீங்கள் வந்து போட்டிகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மார்க் அதிகமாக எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கான வேலைகள் உறுதியாக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மொதல் 100 கொஸ்டினில் 40 எடுத்தால் தான் அடுத்த 100 திருத்த ஆரம்பிப்பாங்க. 40 தான் பாஸ் மார்க் அப்படின்றக்காண்டி வெறும் 40 மட்டும் எடுத்துடக்கூடாது. ஏன்னா நீங்கள் செகண்ட் வர்ற பொதறிவு ஆப்டிடியூடில் 100 எடுத்தீங்கன்னாலும் அந்த 40ஐயும் கனெக்ட் பண்ணுவாங்க திருப்பி. அப்போ அதுக்கேற்ற மாதிரி படிக்கணும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்ச்சியாக TNPSC சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டே வரப்போகிறோம். இனி குரூப் 1 குரூப் 4 எக்ஸாம் ஜூனில் ஆரம்பிக்க போது அதுக்கான ப்ரிப்பரேஷனாக நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போட போகிறோம். Past year question papers, current affairs, aptitude questions, Tamil சம்மந்தமான கொஸ்டின்ஸு, இதை வந்து எப்படி எளிமையாக மனப்பாடம் பண்ணலாம் அப்படின்றது, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ட்ரிக்ஸு, சிம்பிளான ட்ரிக்ஸ் எல்லாம் ஈஸியாக சொல்லித்தர மாதிரி, ஈஸியாக நம்மளுக்கு அந்த கொஸ்டின்ஸ் வந்து மனப்பாடம் ஆகுற மாதிரி சில சிம்பிள் ட்ரிக்ஸ் எல்லாம் நம்ம சொல்லித்தர போகிறோம். தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. தொடர்ச்சியாக நம்ம இந்த குரூப் 4 எக்ஸாமுக்கான வழிகாட்டுதல் சொல்லிக்கிட்டே இருக்க போகிறோம். தொடர்ச்சியாக நம்ம வீடியோக்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக வீடியோ போட போகிறோம். மேலும் இது உங்களுக்கு உதவலாட்டினாலும் TNPSC group 4 லட்சியமாக கொண்டு படிச்சுக்க இருக்கவங்களுக்கு தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.